ॐ भूतनाथाय विद्महे भवपुत्राय धीमहि तन्नः शास्ता प्रचोदयात्।
ॐ भूतनाथाय विद्महे भवपुत्राय धीमहि तन्नः शास्ता प्रचोदयात्।
அருள்மிகு ஸ்ரீ கண்டன் சாஸ்தா திருக்கோயில், இளம்பாலவிளை, அண்டுகோடு. நேரம் காலை 6 மணி.
இன்று ஜனவரி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம், மார்கழி மாதம் 20ஆம் தேதி, மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை பஞ்சமி, நட்சத்திரம் சதயம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். வியாதி இல்லாதிருக்க, செலவு அதிகரிக்காமல் இருக்க, பண விரயம் இல்லாதிருக்க, காரிய நஷ்டம் பீடை ஒழிய, மரண பயம் இல்லாதிருக்க தினமும் சனீஸ்வர பகவானை வணங்குவோம். இதோ சனீஸ்வர பகவானுக்கு உரிய பாடல்.
काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्।
வில்லினை போன்ற ஆசனம் அமரும் வீரனே எங்கள் சனி பகவான் வெல்லவே வந்து.